ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜயோட தம்பி பசுபதி, ராகினி எல்லாமே அஜய் எல்லாம் பேசி இருப்பாங்க. இல்லை, நீ வந்து உங்கள் அண்ணன் தான் தப்பு பண்ணார், நீ ஒரு தப்பான விஷயத்தை நீ எங்கேயாவது சொன்னால் போதும், இதுதான் சாக்குன்ட்டு காவேரி வந்து வாழாதையே போயிடுவா விஜய் கூட. எப்படியும் வெண்ணிலாக்கும் விஜய்க்கும் தான் அந்த கல்யாணம் சேர்த்து வைக்க முடியும் போது, என்ன மாமா நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எங்கள் அண்ணனை வந்து ஏதோ தப்பு பண்ண மாதிரி நீங்கள் சித்தரிக்கப்படுறீங்க, எங்கள் அண்ணன் வந்து காவேரி கூட சேர்ந்து வாழக்கூடாது, இதுக்கு ஏதாவது வழி பண்ணன்ட்டு தான் நான் உங்ககிட்ட வந்தேன். திருப்பி எங்கள் அண்ணாவே குற்றவாளின்னு ஆக்குனா இது என் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பாதிப்பாகும். ஏற்கனவே தாத்தாவும் பாட்டியும் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க, திருப்பியும் நான் தான் என் அண்ணன் மேலே தப்பு சொன்னால் திருப்பி என் மேலே எல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க. ஐயோ என்னை விட்டுருங்க அங்கிள், தயவுசெய்து அப்படியே காவேரி கூட கூட சேர்ந்து வாழட்டும், ஆனால் நான் என் அண்ணனுக்கு எதிர்க்கும் நான் பேசவே மாட்டேன், அவ்வளோதான் என் குடும்பம் என்னை தொலைச்சிடும்ன்ட்டு இங்கே அஜய் பயப்படுற டைமில் ராகினி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரிலங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.